மக்களே, இன்றைக்கும் கொஞ்சம் மிளகா அறுவடை பண்ணுமா பாருங்கள். பறிக்காமல் பறிக்காமல் செவத்து செவத்து நிற்கிது. சோப்பு மிளகாயா ஆகி நிற்கிது. இந்த பாருங்க, வளைஞ்சு நிற்கிது. நம்ம அப்படி உட்காந்து இப்படி பார்த்தோன்னா இலை தனியாக, அப்புறம் மிளகா தனியாக தெரியும். என்ன பாருங்க நிற்கிறது. கொஞ்சம் வளைஞ்சிருந்துன்னா அதுவும் கிளியராக தெரியும் நமக்கு பெருசாக. ஏன்னா மற்ற மிளகா விட அது நீளமாக கலராக தெரிவாங்களா, அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் இந்த மிளகா வளைஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த மிளகா கொஞ்சம் கார மிளகா. அடுத்து கொஞ்சம் சாம்பார் மிளகா. பாருங்கள் கலரை பார்த்தீங்களா, லைட் க்ரீன் கலரில். அடுத்து இந்த மிளகால சின்னதாக தான் நிற்கிது, அதனால இது பறிக்காண்டாம் இப்போது. ஆ இதில் ஒன்று தான் பெருசாக நிற்கிது. இதுலேயும் ஒன்று பழுத்து நிற்கிது, வேறு எல்லாம் சின்னதாக தான் நிற்கிது. இந்த மிளகாலேயும் ஒன்று நிற்கிது, ஆனால் வளையல. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? வெயில்னால கொஞ்சம் கிளியராக தெரியல. இங்கே ஒரு மிளகால ஒரு மிளகா பழுத்து நிற்கி, இங்கே ஒன்று நிற்கிது. இந்த மிளகா கொஞ்சம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நிறைய நாளாக காய்ச்சி காய்ச்சி இப்போ எக்ஸ்பைரி ஆகிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கும் இவ்வளோ மிளகா கிடச்சிருக்கு.